சரி போ. அப்ப தள்ளி போடா. போடு, வண்டியை தள்ளி போடு.
வண்டியை கொஞ்சம் முன்னாடி
இதான்
அப்படியே அந்த அது யாரு வேற
பாண்டி. ஏய், எல்லாம் மொத்தமா வராங்களான்னு பாரு பாண்டி. நின்று போவோமா? நின்று போலாமா? ஆளுகளை போய் பாண்டி, எல்லாத்தையும் இப்படி உட்கார
நீங்கள் ஒரு ஆள் வேணால் போய் பாருங்க.
இல்ல, அது அப்புறம் பேசிக்குவோம், அப்புறம் பேசிக்குவோம்.
உள்ளே போய்
ஏய், வர கொடுத்துருவோம்ப்பா முதல்ல. வர சொல்லுங்க.
இல்லை இல்லை.
உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்போம். எல்லா உங்களோட மூணு பேரோட இதுலயும் தமிழ்நாடு கபடி அசோசியேஷன் கண்டிப்பாக கூட நிற்கும்.
சார் அப்படியே இங்க பாருங்க. சார் அப்படியே இங்க பாருங்க. சார் இங்க பாருங்க. சார் இங்க பாருங்க.
உள்ள உள்ளவங்க தெரியல.
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் எதுக்கு நம்ம பார்க்கறதுக்கே வந்தோம். ரைட், வச்சுக்கப்பா. ஏம்மா, இப்போ நீட்டு படிக்கிறீங்களா? நீட்டு வந்து கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணுறோம்மா. நம்ம சப்போர்ட் பண்ணுவோம், கடைசி வரைக்கும் சப்போர்ட் பண்ணுவோம். தம்பிகளையும் பார்ப்போம், இதையும் பார்ப்போம். அதை என்னைக்கு நம்ம கூட இருப்போம். இன்னைக்கு இந்த மேட்ரை நம்ம தான் தமிழ்நாடு கபடி கழகம் தான் வெளியே கொண்டு வந்தோம். அதனால் கண்டிப்பாக இதை கடைசி வரைக்கும் நம்ம உரிய நோக்கத்தில் இந்த நியாயம் கிடைக்கிற வரைக்கும் நம்ம பாடுபடுவோம். அதனால் இப்போ நான் ப்ரெஸ்ஸுக்கும் சொல்ல போகிறோம் சில மெசேஜ் தமிழ்நாடு கபடி சார்பாக. அதை நம்ம நின்று சொல்லிக்கிறோம். ரைட்டாமா? ரைட், நீங்கள் உள்ள இருங்கம்மா.
ஆ போகலாண்ணே. எஸ்.
இப்போ தமிழ்நாடு அமெச்சூர் கபடி கழக சார்பாக எங்களோட புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் திரு ஜகபர் அலியோட மரணத்தை எங்களால் ஈடு செய்ய முடியாது. ஆனாலும் அவங்க குடும்பத்தை பார்த்து ஆறுதல் சொல்கிறதுக்காக எங்களால் முடிஞ்ச தமிழ்நாடு அமெச்சூர் கபடி கழகம் சார்பாக ஒரு 5 லட்ச ரூபா நிதியை வந்து நாங்கள் வழங்கியிருக்கோம். நாங்கள் வந்து அரசாங்கத்திட்ட கேட்குற ஒரே ஒரு விஷயம், அந்த அவர் டெத்தான அன்னைக்கே போலீஸ் வந்து, லோக்கல் போலீஸ், திருமயம் போலீஸ் வந்து ஆக்சிடென்ட்டுன்னு சொல்லி தான் அதை எடுக்க பார்த்தாங்க. அன்னைக்கும் இந்த தமிழ்நாடு அமெச்சூர் கபடி கழக சார்பாக தான் நாங்கள் வந்து அதை வந்து சந்தேக மரணம், கொலை வழக்காக மாற்றணும் அப்படின்னு சொல்லி போராடி அன்னைக்கு ஒரு 100 பேர் எல்லா கட்சியும் சேர்த்து, அது எஸ்பெஷலி திருமயத்தோட சேர்மனும் வந்திருந்தார்னு நினைக்கிறேன், ராமு, எல்லாரோட ஒத்துழைப்போட அன்னைக்கு வந்து அந்த இதை பண்ணோம். அன்னைக்கே அந்த காவல் ஆய்வாளர் வந்து நிறையா மிஸ்யூஸ் பண்ணார். அப்புறம் தான் கேள்விப்பட்டோம், அவர் வந்து அந்த சம்பவத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த சம்பவ குற்றவாளியோட ஒரு மணி நேரம் ஃபோனில் பேசிகிட்டு இருந்திருக்காருன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம். அதை பேஸ் பண்ணி அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. உண்மையிலே அதுக்கப்புறம் சிபிசிஐடிக்கு போயிருக்கு. நேற்று வந்து உங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும், நேற்று வந்து அந்த மரண அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணதில் எனக்கு அன்னைக்கே எங்களுக்கு அதை அப்ஜெக்ட் பண்ணோம். ஏன்னா அவங்க வந்து எந்த வித வீடியோ எடுக்கலை, ஒன்றும் எடுக்கலை, அவங்க வாட்டு வந்து அவங்க வாட்டு பண்ணாங்க. அன்னைக்கு நாங்கள் கேட்டோம், என்ன வீடியோ எடுக்க மாட்டீங்க, ஒன்றும் எடுக்க மாட்டீங்க, நீங்கள் வாட்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டோம். பட் அதை வச்சு இன்னைக்கு கோர்ட்டில் ஹைகோர்ட் ஆர்டரோட நம்ம பண்ணியிருக்கோம். என்ன சுற்றி வர்றேன், ஒரு 800லேருந்து 860 கோடி ரூபா வருவாய் இழப்பு, அரசாங்கத்தை வந்து அந்த இழப்பை கண்டுபிடிச்சி அதை மீட்டி கொடுக்கறதுக்கு அவர் முயற்சி எடுத்த அந்த சகோதரர் ஜாபர் அலி இன்னைக்கு கயவர்களால் கொலை செய்யப்பட்டார். ஸோ எத்தனையோ மரணங்கள் இருக்கலாம் அரசாங்கத்துக்கு. ஸோ இதை ஈடு செய்யறதுக்கு முடியாட்டாலும் அவங்க குடும்பத்தில் ஒருத்தருக்கு யாருக்காவது ஒரு ஆளுக்கு, அவங்க பார்த்துருப்பீங்க, 2 பொம்பளை பிள்ளைங்க ஒரு பையன், அவங்களில் யாராவது ஒரு ஆளுக்கு ஒரு அரசாங்க உத்தியம் கொடுக்கணும். 2 பொண்ணுங்க ஒரு பையன், ஒரு அரசாங்க உத்தியம் கொடுக்கணும். அதே மாதிரி நிவாரண நிதியும் கொடுக்கணும். ஏன்னா நான் எல்லா டெத்து மாதிரி இதை சொல்லலை. இது ஒரு 800லேருந்து 860 கோடியை கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக போராடி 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 எல்லாரோட இம்சையும் வாங்கி சொல்லுவாராம் அடிக்கடி, ஏய் என் காரில் ஏறாங்கடா, என்னை அடிச்சு போட்டுருவாங்கடான்லாம் சொல்லுவாங்கன்னு சொல்லி பசங்க பாண்டி எல்லாமே என்கிட்ட சொன்னாங்க. ஐயோ என் காரில் ஏறிறாங்கன்னா எனக்கு எதிரியை வந்து அடிச்சிருவாங்க, நீ வேறு காரில் ஏறான்னு. அந்த அளவுக்கு அவருக்கு தெரிஞ்சிருந்தும் அதுலேயே ஸ்டாண்டாக நின்றுக்கிட்டே இருந்திருக்காரு, ஸ்டாண்ட்லேயே நின்றுருக்காரு. அதனால் தமிழ்நாடு அமெச்சூர் கபடி கழகம் இது சும்மா விடாது. இது ஹைகோர்ட் இறங்கியிருக்கு. ஹைகோர்ட்டோட ஆர்டரில் நல்லபடியாக இது நேற்று ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குது எங்களுக்கு. அரசாங்கமும் சிபிசிஐடி என்கொயரி கொடுத்துருக்காங்க, பரவாயில்ல, நாங்களும் உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் அந்த இன்ஸ்பெக்டரை சஸ்பெண்ட் பண்ணதோடு இருக்கக்கூடாது, அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, அவர் நினச்சிருந்தா அதை நிப்பாட்டி இருக்கலாம். ஸோ அவரை பிடிக்கணும், அவரையும் குற்றவாளி ஆக்கணும். இன்னியும் அவர் போன்ற அரசு அதிகாரிகள் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ, கனிம வளத்தில் இருக்கிறவங்க, வருவாய்த்துறையில் இருக்கிறவங்க, போலீஸ் துறையில் இருக்கிறவங்க, இதெல்லாம் யார் இருந்தாலும் அவங்கள விரைவில் கைது செய்து அவங்களையும் குற்றவாளிகளை கண்டுபிடிச்சி நியாயமான முறையில் விசாரணை நடக்கணும். அதுதான் எங்கள் தமிழ்நாடு அமெச்சூர் கபடி கழகத்தோட கோரிக்கை.
நாடி கண்டிப்பாக நாங்கள் எங்களுக்கு தேவையான தீர்ப்பை வாங்கி கரெக்டான ஒரு இண்டிபெண்ட் என்கொயரி வேணும் இதில்.
சார், இந்த கொலை வழக்கு இந்த விஷயத்துக்காக மட்டும் கபடி கழகம் நம்ம போராடமா, இல்லை அந்த கனிம வளமும் பாதிக்கப்பட்டிருக்குல்ல, அந்த 840 கோடி ரூபா சொல்லியிருக்கீங்கல்ல, அதையும் கையில் எடுத்துக்கிங்களா?
ஆமாங்க. இல்லை, இப்போ அவர் எங்களோட செக்ரட்டரி தான், அவர் எடுத்துட்டாவே நாங்களும் கூட இருக்கிற மாதிரி தான் அது. கண்டிப்பாக அந்த கனிம வள கொள்கையை பார்த்துலாம் சும்மாலாம் இருக்க முடியாது. இவ்வளோ பெரிய பூதாரம் இருக்கின்றதே அவர் கொடுத்த இதுவும் அவர் இறந்த பிறகும் அவரை பற்றி பேசுகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துருக்காருன்னா இதை நாங்கள் விட்டுட்டு போக முடியாது. அதனால் இது நியாயமற்ற செயல். கண்டிப்பாக நாங்களும் கூட இருந்து இந்த கனிம வள கொள்ளையில் இருக்க ஈடுபட்டவனை தானே நான் உண்மை குற்றவாளிகளையும் இதுக்கு கொலைக்கு உடந்தையாக இருந்த உண்மை குற்றவாளியும் கண்டுபிடிக்கிறது தான் தமிழ்நாடு அமைச்சூர் கபடி கழகத்தின் கோரிக்கை.
இந்த வழக்கை பொறுத்தவரையும் தொடர்ந்து ஆரம்பத்துலேருந்தே சிபிசிஐடிக்கு மாற்றிருக்காங்க.
ஓகே, thank you.
அதுக்கப்புறம் தொடர் நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, சிபிசிஐடிக்கு மாற்றிருக்காங்க. அதே போல் அந்த கனிம வளத்துறை அதிகாரியை வந்து பணியிட காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றிருக்காங்க. இது மாதிரி தொடர்ந்து நடவடிக்கைகள் அரசு மேற்கொண்டு வராங்க. இந்த நிலைமையில நீங்கள் அரசுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது அரசு வந்து உண்மையிலே கரெக்டாக விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அதில் ஏதோ தவறு, பெரிய தவறு நடக்க போய் தானே அந்த இன்ஸ்பெக்டரை மாற்றுறாங்க, கனிம வள அதிகாரியை மாற்றுறாங்க. மாத்திரோடு இருக்கக்கூடாது, சஸ்பெண்ட் பண்ணுறோடு இருக்கக்கூடாது. அவங்க உண்மையிலே குற்றவாளிகளுக்கு உடந்தையாக இருந்தால் அவங்கள குற்றப்பத்திரிகையில் சேர்த்து குற்றவாளியாக கொண்டு வரணும். இதோட சஸ்பெண்ட் பண்ணுறதோடையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதோட நிப்பாட்டிட்டு இருக்கக்கூடாது. இதை வந்து உண்மையான குற்றவாளி தான் கண்டுபிடிக்கணும்.
இந்த கனிம வளம் எவ்வளோ வெட்டி எடுத்திருக்காங்கிறத அளவீடு பண்ணாங்க.
அதான் ஆமாம்,
அளவீடு பண்ணி அந்த அறிக்கை வெளியாகிறதுக்கு முன்னாடியே வந்து கனிம வளத்துறை அதிகாரியை வந்து காத்திருப்போர் பட்டியலில் வச்சுருக்காங்க. இதனால கனிம வளத்துறை அதிகாரிகளுக்கே இந்த அளவுக்கு அதிகமாக, அதாவது பல லட்சம் கியூபிக் மீட்டருக்கு அளவுக்கு வெட்டியிருக்காங்க அப்படிங்கிற சந்தேகம் அவங்களுக்கு ஏற்பட்டதுனால தான் இது மாதிரியான காத்திருப்பு பட்டியல் நடவடிக்கையெல்லாம் இருக்குங்க.
கண்டிப்பாக அதில் வந்து அவரும் உடந்தையாகி அந்த கனிம வளம் கொள்ளையடிக்கிறவங்க கூட கனிம வள அதிகாரிகள் உடந்தையாக இருக்க போய் தானே அவங்கள வந்து காத்திருப்போர் பட்டியலும் மாற்றுறாங்க. அப்போ அவங்க கொடுத்த அளவை காட்டிலும் கூட அளவில் வெட்டிட்டு போயிருக்காங்கன்றதானே தெரியுது. இதைத்தான் நாங்கள் வந்து அதில் இன்னொரு வருத்தம் வேறு எங்களுக்கு, எதுலேயுமே நீங்கள் வந்து அவர் கபடியோட மாவட்ட செயலாளர்னு காட்டவே இல்லை. ஆனால் ஆக்சுவலாக கபடி கழகம் தான் கரெக்டான ஒரு இண்டிபெண்ட் என்கொயரி வேணும் இதில்.
சார், இந்த கொலை வழக்கு இந்த விஷயத்துக்காக மட்டும் கபடி கழகம் நம்ம போராடமா, இல்லை அந்த கனிம வளமும் பாதிக்கப்பட்டிருக்குல்ல, அந்த 840 கோடி ரூபா சொல்லியிருக்கீங்கல்ல, அதையும் கையில் எடுத்துக்கிங்களா?
ஆமாங்க.
இல்லை
இல்லை, இப்போ அவர் எங்களோட செக்ரட்டரி தான், அவர் எடுத்துட்டாவே நாங்களும் கூட இருக்கிற மாதிரி தான் அது. கண்டிப்பாக அந்த கனிம வள கொள்கையை பார்த்துலாம் சும்மாலாம் இருக்க முடியாது. இவ்வளோ பெரிய பூதாரம் இருக்கின்றதே அவர் கொடுத்த இதுவும் அவர் இறந்த பிறகும் அவரை பற்றி பேசுகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துருக்காருன்னா இதை நாங்கள் விட்டுட்டு போக முடியாது. அதனால் இது நியாயமற்ற செயல். கண்டிப்பாக நாங்களும் கூட இருந்து இந்த கனிம வள கொள்ளையில் இருக்க ஈடுபட்டவனை தானே நான் உண்மை குற்றவாளிகளையும் இதுக்கு கொலைக்கு உடந்தையாக இருந்த உண்மை குற்றவாளியும் கண்டுபிடிக்கிறது தான் தமிழ்நாடு அமைச்சூர் கபடி கழகத்தின் கோரிக்கை.
இந்த வழக்கை பொறுத்தவரையும் தொடர்ந்து ஆரம்பத்துலேருந்தே சிபிசிஐடிக்கு மாற்றிருக்காங்க.
Okay, thank you.
அதுக்கப்புறம் தொடர் நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, சிபிசிஐடிக்கு மாற்றிருக்காங்க. அதே போல் அந்த கனிம வளத்துறை அதிகாரியை வந்து பணியிட காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றிருக்காங்க. இது மாதிரி தொடர்ந்து நடவடிக்கைகள் அரசு மேற்கொண்டு வராங்க. இந்த நிலைமையில நீங்கள் அரசுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது அரசு வந்து உண்மையிலே கரெக்டாக விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அதில் ஏதோ தவறு, பெரிய தவறு நடக்க போய் தானே அந்த இன்ஸ்பெக்டரை மாற்றுறாங்க, கனிம வள அதிகாரியை மாற்றுறாங்க. மாத்திரோடு இருக்கக்கூடாது, சஸ்பெண்ட் பண்ணுறோடு இருக்கக்கூடாது. அவங்க உண்மையிலே குற்றவாளிகளுக்கு உடந்தையாக இருந்தால் அவங்கள குற்றப்பத்திரிகையில் சேர்த்து குற்றவாளியாக கொண்டு வரணும். இதோட சஸ்பெண்ட் பண்ணுறதோடையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதோட நிப்பாட்டிட்டு இருக்கக்கூடாது. இதை வந்து உண்மையான குற்றவாளி தான் கண்டுபிடிக்கணும்.
இந்த கனிம வளம் எவ்வளோ வெட்டி எடுத்திருக்காங்கிறத அளவீடு பண்ணாங்க.
அதான் ஆமாம்,
அளவீடு பண்ணி அந்த அறிக்கை வெளியாகிறதுக்கு முன்னாடியே வந்து கனிம வளத்துறை அதிகாரியை வந்து காத்திருப்போர் பட்டியலில் வச்சுருக்காங்க. இதனால கனிம வளத்துறை அதிகாரிகளுக்கே இந்த அளவுக்கு அதிகமாக, அதாவது பல லட்சம் கியூரிக் மீட்டருக்கு அளவுக்கு வெட்டியிருக்காங்க அப்படிங்கிற சந்தேகம் அவங்களுக்கு ஏற்பட்டதுனால தான் இது மாதிரியான காத்திருப்பு பட்டியல் நடவடிக்கையெல்லாம் எடுத்தாங்க.
கண்டிப்பாக அதில் வந்து அவரும் உடந்தையாகி அந்த கனிம வளம் கொள்ளையடிக்கிறவங்க கூட கனிம வள அதிகாரிகள் உடந்தையாக இருக்க போய் தானே அவங்கள வந்து காத்திருப்போர் பட்டியலும் மாற்றுறாங்க. அப்போ அவங்க கொடுத்த அளவை காட்டிலும் கூட அளவில் வெட்டிட்டு போயிருக்காங்கன்றதான தெரியுது. இதைத்தான் நாங்கள் வந்து அதில் இன்னொரு வருத்தம் வேறு எங்களுக்கு, எதுலேயுமே நீங்கள் வந்து அவர் கபடியோட மாவட்ட செயலாளர்னு காட்டவே இல்லை. ஆனால் ஆக்சுவலாக கபடி கழகம் தான் மாற்றுறாங்க. மாத்திரோடு இருக்கக்கூடாது, சஸ்பெண்ட் பண்ணுறோடு இருக்கக்கூடாது. அவங்க உண்மையிலே குற்றவாளிகளுக்கு உடந்தையாக இருந்தால் அவங்கள குற்றப்பத்திரிகையில் சேர்த்து குற்றவாளியாக கொண்டு வரணும். இதோட சஸ்பெண்ட் பண்ணுறதோடையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதோட நிப்பாட்டிட்டு இருக்கக்கூடாது. இதை வந்து உண்மையான குற்றவாளி தான் கண்டுபிடிக்கணும்.
இந்த கனிம வளம் எவ்வளோ வெட்டி எடுத்திருக்காங்கிறத அளவீடு பண்ணாங்க.
அதான் ஆமாம்,
அளவீடு பண்ணி அந்த அறிக்கை வெளியாகிறதுக்கு முன்னாடியே வந்து கனிம வளத்துறை அதிகாரியை வந்து காத்திருப்போர் பட்டியலில் வச்சுருக்காங்க. இதனால கனிம வளத்துறை அதிகாரிகளுக்கே இந்த அளவுக்கு அதிகமாக, அதாவது பல லட்சம் கியூரிக் மீட்டருக்கு அளவுக்கு வெட்டியிருக்காங்க அப்படிங்கிற சந்தேகம் அவங்களுக்கு ஏற்பட்டதுனால தான் இது மாதிரியான காத்திருப்பு பட்டியல் நடவடிக்கையெல்லாம் எடுத்தாங்க.
கண்டிப்பாக அதில் வந்து அவரும் உடந்தையாகி அந்த கனிம வளம் கொள்ளையடிக்கிறவங்க கூட கனிம வள அதிகாரிகள் உடந்தையாக இருக்க போய் தானே அவங்கள வந்து காத்திருப்போர் பட்டியலும் மாற்றுறாங்க. அப்போ அவங்க கொடுத்த அளவை காட்டிலும் கூட அளவில் வெட்டிட்டு போயிருக்காங்கன்றதான தெரியுது. இதைத்தான் நாங்கள் வந்து அதில் இன்னொரு வருத்தம் வேறு எங்களுக்கு, எதுலேயுமே நீங்கள் வந்து அவர் கபடியோட மாவட்ட செயலாளர்னு காட்டவே இல்லை. ஆனால் ஆக்சுவலாக கபடி கழகம் தான் இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வருது. ஆனால் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா அவர் பின்னாடி அந்த புதுக்கோட்டை மாவட்ட கபடி செயலாளர் இன்றைக்கி யார் நிற்கிறா கூட நாங்கள் தான் நிற்கிறோம். ஸோ அந்த கபடி மூலியமாக இவ்வளவு வந்து நிற்கிறவங்க நாங்கள் என்றைக்கு விட மாட்டோம். இந்த குடும்பத்தையும் கூட நாங்கள் இருந்து பயணிக்க வைப்போம். கண்டிப்பாக இதில் உண்மை குற்றவாளி தெரிகிற வரைக்கும் உயர் நீதிமன்றத்தை கூட தேவைப்பட்டால் நாடுவோம்.
உங்கள் பொறுப்பு என்ன பேர்? உங்கள் பொறுப்பு?
பேர் பொறுப்பு மாநிலம்.
தலைவர் தமிழ்நாடு அமைச்சர் கபடி கழகம் சோலை ராஜா, சஃபிஃபுல்லா, சேர்மன் KP Pandian, மற்றவங்களாம் எல்லா மாவட்டத்தோட செயலாளர் பூர்வ.